இந்த பிப்ரவரி மாதம் ரிஷப ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது? பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசின்னு சொன்னாலே சுக்கிர பகவான் தான். ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான், அதே இடத்துல 10ஆம் இடத்துல ராகு. வேலை சார்ந்த விஷயம் நல்ல அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் அந்த 10ஆம் இடத்துக்கு சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி ஒரு 13 தேதிக்கு அப்புறம் வந்த பிறகு வேலையிலையும் சரி வருமானத்திலும் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அதாவது வருமானமே இல்லை சாமி, ஏதோ பழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த அரசியல் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட்டான மாதம் கூட சொல்லுவேன். திடீர்னு பார்த்தா அரசியலில் குதிக்கிறதுக்கு, அரசியல் போய் கட்சியில் மீட்டிங்கில் ஒர்க் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களில் அனுகூலத்தை பெறுகின்ற, இது வரைக்கும் அடையாளமே தெரியல, நாங்கள் இருந்ததை கட்சியில் இருந்ததுக்கான அடையாளமே தெரியல சாமி, பார்த்தா திடீர்னு பார்த்தா போஸ்டிங் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக, அதாவது அரசாங்க தரப்புலையும் ஆகட்டும் அரசியல் தரப்புலையும் ஆகட்டும் எல்லாத்துலேயும் ரிஷபராசிக்காரங்க தோற்றத்திலிருந்து இனிமேல் தோற்கை என்பதே கிடையாது. இனிமேல் விடுங்க, ஒரே வார்த்தை சொல்ல போனால் தோல்வி என்பது இனிமேல் கிடையாது. வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். ஐயா எல்லாருமே சனி பகவானுடைய நாங்கள் கொடுக்கறது கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலம். உங்களுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்குதுன்னா அந்த குரு, சனி, ராகு, கேது இவங்களுடைய கோட்டேஜ் ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் சூரிய பகவானுடைய அமைப்பும் ரொம்ப முக்கியம். சூரிய பகவான் நல்ல இடத்துக்கு வர்றதால வேலை சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலத்தை பெறும். வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை விலகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலை, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத சமன்பாடு, அடுத்தருடைய தலையீடுலாம் நம்மளுக்கு இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. துன்பத்திலிருந்து முதல்ல விடுதலை பெறுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சலுகைகளை பெறுகின்ற மாதமாகும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, திடீர்னு பார்த்தா எதனா ஒரு லாட்டரி சீட்டு வாங்குறது, நான் வெளியூர் போகிறது, கேட்ட இடத்துல ரூபா லோன் சார்ந்த விஷயம், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு கேட்கறது கிடைக்கிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும். புதனுடைய தன்மை நன்றாக இருப்பது, ரெண்டாம் அதிபதி புதன் நல்ல இடத்துல அமர்வதும் அங்கே குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதும், அதனால இவங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சேர்க்கை பெறுகின்ற அமைப்புகளாக நம்மளுக்கு எவ்வளவுமே சேர்க்கை பெறுகின்ற அமைப்புகள். போன மாதம் இருந்த மாதிரி இந்த மாதம் இருக்காது. ஓரளவுக்கு செலவீனங்கள் இருந்தாலும் இந்த மாதங்கள் செலவீனங்கள் இல்லாமல் வருமானத்தை தருகின்ற மாதமாக, செல்வ வளம் மேலோங்கக்கூடிய மாதமாக ரிஷபராசிக்கு. ஏன்னா அது 9ஆம் இடம் என்று சொல்ற மாதிரி அந்த 9ஆம் இடத்துல எல்லா கிரகங்களின் கூட்டமைப்பு வர்றதால இவங்களுக்கு லாட்டரி சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை பெறும். முக்கியமாக இந்த செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இவங்க மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒன்று கூடி அதோட ராகுவும் சம்பந்தப்படும் போது திடீர் லாட்டரி யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவாங்க. சில பேருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும். ஏன்னா ராகுவோட சம்பந்தப்படக்கூடிய கிரகங்கள் சின்னதாக ஒரு அழுத்தத்தை கொடுக்குற மாதிரி ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் இருக்கும் உடல் உபாதை. அதுக்கப்புறம் அது சரி பண்ணிட்டு இந்த சுக்கிர பகவான் இடம் பெயர்ந்த பிறகு எல்லாமே சரியாயிடும். பயப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதம் ரிஷபராசிக்கு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. வருமானத்துக்கு குறையில்லை. ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கணுங்களா கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க.
உங்களுக்கான காலம் வந்து கொண்டிருக்குது. நேரம் காலம் என்று சொல்றார் போல உங்களுக்கு நேரம் காலம் இந்த மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாதவருக்கு இதெல்லாம் வந்து நல்ல சூட்டபிளான ஒரு காலமாக அமையப்போகுது. ஒரு நல்ல இடத்துல நல்ல பஞ்சு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல முன்னேற்றம் தருகின்ற பாதையெல்லாம் அமைச்சு கொடுக்க போகுது. நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளுக்கு நல்லது நடக்க போகுதுன்றதுக்கு முழு உதாரணம் நல்ல வேலைகள், நல்ல வாய்ப்புகள் இதெல்லாம் தேடி வர்றதுக்கான காலமாக ஒரு மனிதனுடைய வாழ்வில் நிறைய முன்னேற்றம் தருகின்ற விஷயங்கள் நடந்தாதான் அவன் வாழ்க்கையில செழிப்பான இடத்துக்கு செல்ல முடியும். அந்த மாதம் இந்த மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து சந்திச்சு வந்த பேக்ரவுண்ட் அதெல்லாம் இப்போ முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்தும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதமாக ரிஷபராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு நன்றாக இருப்பதால தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படலாம். நிறைய பேருக்கு இடமாற்றம் என்பது உண்டு. வெளியூர் பயணங்களால் ஆதாயத்தை தருகின்ற மாதமாக பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்கு ஏற்புடைய மாதமே. ஒரே வார்த்தை சொல்ல நல்லா இருக்குது, இந்த மாதத்தை பயன்படுத்துங்க, நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரப்போகுதுன்றதுக்கு இதுவே முழு உதாரணம். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.